Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி கங்கா கிட்ட வெண்ணிலாவை பற்றி சொல்லிவிட்டு பயங்கரமாக அழுவாங்க. அதை பற்றி கங்கா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை நீ வந்து விஜய் கிட்ட சொல்லாத, பழசை அப்படியே விடுறது தான் நல்லது. இதை போய் சொன்னீன்னா திரும்பவும் உன் வாழ்க்கையை பறி கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்லுவாங்க. எனக்கு விஜய் வேணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் பயங்கரமாக அழுவாங்க. அழுதுட்டு, சரி விஜய்க்கு பர்த்டே வருதுல்ல, அதுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போகிற அப்படின்னு கங்கா வந்துட்டு காவேரி கிட்ட கேட்பாங்க. என்ன கொடுக்குறதுனே தெரில, உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி காவேரியும் கங்கா கிட்ட கேட்பாங்க. சரி நம்ம ஆன்லைனில் ஏதாவது கிஃப்ட் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்ருப்பாங்க. பார்த்துட்டு இருக்கும்போதே குமரன் வருவாங்க. குமரன் வந்துட்டு கதாநாயகன்னு ஒரு ஷோ நடக்கும், அந்த ஆடிஷனில் வந்துட்டு கலந்துக்கிட்டு அதில் வந்து செலக்ட் ஆகிட்டு வருவாங்க. ஆனால் அந்த விஷயத்த விஜய்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. வீட்டில் சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், இந்த ஃபீல்டு எப்படி இருக்கும்னு தெரியாது, நம்ம எதாக இருந்தாலும் அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து விஜய்கிட்ட சொல்லிடுவாங்க.
அதுக்கு
விஜயும் ஓகேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் வந்து போயிடுவாங்க. குமரன் கங்கா கடையில் இருப்பாங்க. அங்கே வந்துட்டு வருவாங்க. அங்கே காவேரியும் இருப்பாங்க. என்ன காவேரி இந்த டைமில் இங்கே இருக்க, ஆஃபீஸ்லாம் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை இன்றைக்கி லீவ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி காவேரியும் சொல்லுவாங்க. குமரன் ட்ரெண்டியாக ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக வந்து பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் ஏது, யார் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லி கங்கா வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு விஜய் வாங்கி கொடுத்தாங்கன்னு குமரனும் காவேரியும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் காவேரிக்கும் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே விஜய் வந்து சொல்லிட்டு தான் போயிருப்பார். அதை வச்சு காவேரிக்கு தெரிஞ்சிருக்கும். காவேரி வந்துட்டு இந்த விஷயம் அக்காவுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்ற மாதிரி கண்ணை காட்டி குமரன் கிட்ட சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி குமரனும் சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஷூட்டிங்கில் கொடுத்தாங்க. நான் பண்ணுற ட்ரெஸ் எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னு ஷூட்டிங் ஸ்பாட்லேயே எனக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. இனிமேல் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் நான் வந்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லி கங்கா கிட்டேயும் சொல்லுவாங்க. கங்காவும் அதெல்லாம் பார்த்துட்டு, இதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க, இதெல்லாம் எந்த கடையில் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இனிமேல் நாமளும் அங்கேயே போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குமரன் கிட்ட சொல்லுவாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, சரி நான் கிளம்புறேன், அவருக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்புவாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு, கிஃப்டாக யாருக்கு, விஜய்க்கு பர்த்டே அதான் கிஃப்ட் வாங்க போகிறா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருந்தோம், என்கிட்ட பர்த்டேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி குமரனும் சொல்லுவாங்க.
அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிரும்.